குட் மார்னிங் சார் அலாம் வலைக்கும் புது வேலைக்கு எத்தனை பேர் போட்டு போட்டிருக்காங்க மொத்தம் நூத்தி எழுபது பேர் அதுல பதிமூணு பேர் அனுபவமே இல்லாதவங்க அனுபவம் இருக்குன்னு சொல்லிக்கிற கிழவனங்களாலதான் இந்த நாடு உருப்படாம போகுது சட்டுன்னு முடிவு எடுக்கிறதுல மண்டைய போட்டு குழப்பிக்கிறது என்ன கேட்டா எந்த பதவியிலுமே ஐம்பது வயசுக்கு மேல யாருமே இருக்க கூடாதுன்னு ஒரு சட்டம் வந்தாதான் இந்த நாடு உருப்படும் அனுபவமே இல்லாதவங்க ஆபீஸ்ல உட்கார வச்சா ஆபீஸ் குட்டிச்சு வர ஆயிருமா சார் யங்ஸ்டர்ஸ் தான் யா டிசிஷன் குயிக்கா எடுப்பான் ஐம்பது வயசுக்கார குயிக்கா இருப்பான் அப்ப அத்தனை பேர் இன்டர்வியூ வர சொல்லட்டுமா பக்கிரி நீங்க படிங்க அதுக்கப்புறம் நான் சொல்றேன் முதல்ல சோனி அவங்க அப்பனுக்கு பேரே வைக்க தெரியல அவங்க அப்பா பேர் குண்டுமணி சார் ரெண்டு பேருமே சரியில்லை பின் அடுத்தது சுப்பிரமணிய பாரதி ஆஹா வெரி குட் பேரை கேட்டாலே உடம்பு செலுக்குது அவரை முதல்ல வர சொல்லுங்க அடுத்தது லக்கி அதன்ன லக்கி லட்சுமி நாராயணன் சார் சுருக்கி லக்கின்னு வச்சிருக்கேன் உங்க பேரு பக்கிரசாமி பிள்ள பக்கின்னு கூப்பிடுறதா பின் முருகா இந்த நாட்டை நீதாண்டா காப்பாத்தணும் நெக்ஸ்ட் ஏ ஏ கே சந்திரன்

வணக்கனே உள்ள சாதாரணமா என்ன கேள்வி கேட்பாங்க அவர் என்ன கேக்குறது நான் கேட்கறேன் ஆமா நீ எந்த வருஷம் பிறந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல அந்த வருஷத்துல காங்கிரஸ் தலைவர் யாரு இல்லீங்க நீ இல்லையா வேலை கிடைக்காது நீட்டா வீட்டுக்கு போலாம் சட்டையில என்ன பொம்மை பூரா சார் அதுல இருந்து அவ்வளவு பெருமை கெட் அவுட் சார் ஐ சே கெட் அவுட் நல்ல கம்பங்குத்தாடி மாதிரி போட்டது போட்டதுதான் போட்டானே ஒரு சிங்கம் போட்ட மாதிரி ட்ரெஸ் போட்டுருக்க கூடாது அப்ப கூட அவன் அசிங்கமா தான் இருப்பான் சுப்பிரமணிய பாரதி வணக்கம் மிஸ்டர் சுப்ரமணிய பாரதி உங்க பேரை கேட்டாலே குழந்தைகளுக்கும் சுதந்திரதாக எடுக்கும் உங்களுக்கும் கவிதைகள் எழுத தெரியுமா பழக்கம் இல்லைங்க பழக்கம் இல்லையா உங்களுக்கு இந்த ராணா வராரா வரும் ஆனா கொஞ்சம் கஷ்டப்படும் கஷ்டப்படும் அப்ப உங்களுக்கு ஷானாவும் வராது சரி இப்ப நான் ஒண்ணு சொல்ற சொல்றீங்களா

என்ன ஆராய்ச்சி என்ன அறிவு நீங்க போகலாம் ஆர்டர் உடனே அனுப்புறோம் கெட் அவுட் போத் ஆஃப் யூ என்னையா கேள்வி கேக்குற இந்த காலத்து இளைஞர்கள் பாவம் எவ்வளவு கஷ்டங்களுக்கு மத்தியில படிக்கிறாங்க அவங்கள சேஃபா இவ்வளவுதான் கேட்கலாம் இவ்வளவுதான் கேட்கணும் இவ்வளவு கேட்கறது தான் பெட்டர் வணக்கம் சார் உள்ள வாங்க வணக்கம் சார் வாங்க உங்க பேரு அருடை களிய பெருமாள் நம்ம புல்ல சொ உரிமை கிடையாது மக்கள பார்த்து சொல்லுக்கணும் அதனால தான் யார் என் பேர் கேட்டாலும் என் சொந்த ஊர் ஐயம்பேட்டை சொந்தப்பா அருடை நம்பி களிய பெருமாள் என் சொந்த பேர் சந்திரன் முனியும் சேர்த்துதான் சொல்லுவேன் வெரி குட் இன்டர்வியூக்கு வந்திருக்கீங்க பயமுறுத்தற மாதிரி மீசி எல்லாம் வச்சுக்கிட்டு வந்திருக்கீங்களே முஸ்டாஷ் இஸ் தி மிரர் ஆஃப் ஹார்ட் ஆத்மா இதயம் மனசு இது மூணையும் பதிவிற்க ஒரு கண்ணாடி தான் வீசே மனுஷனுக்கு வாவுசி டிகேசி மாபுசி இவங்க நாடு மருந்து இல்ல சார் ஆனா அவங்க மீசியை யாரும் மறக்கவே முடியாது மனுஷனுக்கு மீசே எவ்வளவு கூட பெருசா இருக்குமோ அவ்வளவு கூட மனசு சுத்தமா இருக்கும்னு என்னுடைய சின்ன அபிப்பிராயம் ஸ்போர்ட்ஸ்ல ஏதாவது இன்ட்ரஸ்ட் உண்டா படிக்க நேரம் போக டைம் கிடைச்சா அப்பாவும் பெர்மிஷன் கொடுத்தா அப்பப்ப விளையாடுற சார் பிளாக் பேல பத்தி ஏதாவது தெரியுமா பிளாக் பேல் இல்ல நான் வெயிட் பண்ணதா பாத்துக்கேன் நான் சொல்றது உலக புகழ் பெற்ற ফুটবল பிளேயர் பிளாக் பேல் உலக புகழ் மன்னிப்பு சொன்ன கேள்விப்பட்டத இல்ல வலைப்புக்கு இடையில தான் பொழுது தவிர பொழுது மட்டுமே ஒரே பாடாதுன்னு எங்க அப்பா சொல்லி கொடுத்த பிரின்சிபல்ஸ்லாம் இவ்வளவு தப்புன்னு இப்பதான் சார் புரியுது நான் வரேன் சார் உட்காருங்க

உடம்பு மறைக்க துணிய தவிர ரோட பெருக்க இல்ல அப்படின்னு நாகேஷ் சொல்லிருக்கா சார் யார் அது நாகேஷ் நீங்க கேள்விப்பட்டதே இல்லையா ரொம்ப ஆச்சரியமா இருக்க ஆச்சரியப்படுற அளவுக்கு யார் அவரு கிபி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி வாழ்ந்த ஒரு பெரிய மகா அவர் எழுத ரோல சுடியில நான் இதை படிச்சிருக்கேன் இந்த கம்பெனியில வேலைக்கு சேரணும்னா ரெண்டு பெரிய மனுஷாலுங்க சிபாரிசு கிட்ட வேணுமே வச்சிருக்கீங்களா சார் நான் படிச்ச படிப்புக்கு இல்லாத வேலை என் அப்பா பேருக்கு இல்லாத வேலை என்னுடைய நாணயம் நேர்மை உழைப்புக்கு இல்லாத வேலை ரெண்டு பேர் சிபாரிசு பண்ணி கிடைக்கதன்னா அந்ததே தேவையில்லை சார் நில்லுப்பா என்ன நேரு மாதிரி உனக்கு பொசுக்கு பொசுக்குன்னு கோவம் வருது அய்யம் பேட்டை நம்பி களிய பெருமாள் சந்திரா இந்த சின்ன வயசுல இவ்வளவு பெரிய கொள்கையில வச்சுக்கிட்டு கேட்ட கேள்விகெல்லாம் யாருக்கும் பயப்படாம டான் டான்னு பதில் சொல்றியப்பா உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு புக்கர் தேங்க் யூ உலகத்திலே உன்னை விட பெரியவன் யாரும் இல்ல அதனாலே நீ யாருக்கும் பயப்படாதே அதே மாதிரி உன்னை விட சின்னவன் யாரும் இல்ல அதனாலே நீ யாரையும் தாழ்வ நினைக்காதே எங்க அப்பா எனக்கு சொல்லிக் கொடுத்த பாடம் சார் இதாக எனக்கு வேற பாக்கு பாருப்பா எல்லாம் புல்லரிச்சு போச்சு யாரு உங்கப்பா வடக்கோட்டி கண்டியிலே காந்தி உப்பு சத்தியாகிரம் சொன்ன உடனே தெங்கோடி தூத்துக்குடியிலே சட்டி பானை எடுத்துக்கிட்டு சமுதிரத்தை நோக்கி அணுந்தாரே ஒரு பெரிய மகான் அவரை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையே அப்பா அவர்தான் எங்க அப்பா அறிவுரை நம்பி கலியா பெருமாள் அந்த மகான பார்க்காது என்னுடைய துரதிர்ஷ்டம்ப்பா அது என் அதிர்ஷ்டம் சார் ஏன் ஏற்கனவே நீங்க கேள்விப்பட்டிருந்தா அவரை பத்தி ஏன் வாயாலே நான் சொல்ற பாக்கியவன் கிடச்சிருக்காரு இல்லையா சார் நீ வேலையில சேர்ந்தாச்சுப்பா உன்ன மாதிரி வீட்டுக்கு ஒரு விவேகானந்தர் இருந்தா இந்த நாடு எவ்வளவு சுபீட்சமா இருக்கும் தெரியுமா நீ வெளிய வெயிட் பண்ணுப்பா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அனுப்புறேன் நான் என்னது ஓ இதுவா சரி சரி சரி